நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு அருள். இந்த அருளை வச்சு மனதையும் நம்ம பார்க்க போறோம். இப்போ அருள் அப்படின்னு சொன்னா என்ன, அருளின் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருளே உண்மைதான். அதாவது இந்த உலகத்துல அருள் இல்லாமல் எதுவுமே இயங்காது. நம்ம பொதுவாக சொல்லக்கூடிய இந்த மாயை, விதி இதெல்லாம் செயல்படணும்னா கூட அருள் சக்தி அப்படிங்கிறது தேவை. அருள் அப்படிங்கிறது தான் அங்கே விதியாக செயல்படுது. அதே அருள் தான் பார்த்தீங்கன்னா மாயையாக செயல்படுது. அப்போ அருள் இல்லாமல் எந்த ஒரு செயலுமே இங்கே நடக்கிறது கிடையாது. அப்போ எல்லா நாம ரூப தோற்ற வடிவங்கள் எல்லாத்தையும் கடந்து போய் பார்த்தீங்கன்னா இறுதியாக இருக்கக்கூடிய உண்மை ஒன்று தான், அது இறைவனின் அருட்சக்தி மட்டும்தான். அதனால தான் அருள் அப்படிங்கிறதே உண்மை அப்படின்னு சொன்னேன். இந்த அருளின் உண்மை நமக்கு புரியணும் அப்படின்னா என்ன தேவை? அறிவு தேவை. இந்த அறிவு வளர்ச்சி ஒரு உயிரினத்துல எப்படி ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா சிறிது சிறிதாக வளர்ந்து வருது. அதனால தான் நமக்கு ஓர் அறிவுல ஆரம்பிச்சு ஆறு அறிவு வரைக்கும் நம்முடைய அறிவு வளர்ச்சி இருக்கு. இப்போ ஓர் அறிவு ஈரறிவுன்னு எப்படி சொல்றோம், அதை எப்படி நம்ம கணக்கிட்டு சொல்றோம் அப்படின்னா, அந்த ஒரு உயிரினத்துக்கு எத்தனை புலன்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை வச்சுதான் எத்தனை அறிவு அப்படின்னு சொல்றோம். இப்போ ஓர் அறிவு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு உயிரினத்திற்கு தொடு உணர்ச்சி மட்டும்தான் இருக்கும். அது கூட சுவை அப்படிங்கிறது சேரும் பொழுது இரண்டாவது அறிவு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூன்றாவது அப்படின்னா மூக்கால் நுகரக்கூடிய அந்த தன்மை, இதுதான் வந்து மூன்றாவது அறிவு. அதுக்கப்புறம் கண்ணால் பார்ப்பது, இது வந்து நான்காவது அறிவு. ஐந்தாவது அப்படிங்கிறது செவியால் கேட்டறிவது. ஸோ இப்போ வரைக்கும் ஐந்து அறிவு அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. இது எல்லாத்துக்குமே மேலே இருக்கக்கூடிய ஆறாவது அறிவு அப்படிங்கிறது நம்முடைய மன உணர்வு. இது வந்து மனித இனத்திற்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு சூக்கும கருவி. மொத்தத்தில் உயிரினங்களை பார்த்தீங்கன்னா ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. அதாவது ஓர் அறிவுலேருந்து ஆறு அறிவு வரைக்கும் மொத்தமாக ஆறு வகையாக பிரிக்கிறாங்க. மற்ற உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அந்த மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்கள், அந்த உயிரினங்களுக்கு இயல்குணமாக விளங்கக்கூடிய அந்த உணர்வு ஆற்றல் அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு மனமாக இருக்கு. இப்போ மனம் அப்படிங்கிறது திடீர்னு எங்கேயோ இருந்து தோன்றின ஒரு விஷயம் கிடையாது. அது மற்ற உயிரினங்கள்ல ஒரு புலன் உணர்வா இருந்துச்சு, மனிதனுக்கு விசேஷமாக இருக்கக்கூடிய அந்த மனமா இருக்கு. ஆனா மற்ற உயிரினங்களுக்கு இல்லாத ஒன்று மனிதனுக்கு இருக்கு. என்னன்னா இப்ப அந்த புலன் உணர்வு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. ஆனா இந்த மனம் அப்படிங்கிறது எல்லைகள் எல்லாத்தையுமே கடந்து போகக்கூடிய ஒன்று. இந்த மனதின் ஆற்றலை வச்சுதான் நம்ம இன்னைக்கு பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த புலன் உணர்வு இருக்கு பாருங்க, இந்த புலன் உணர்வு, புலன் அறிவு, இதை பத்தி நம்ம பெருசா பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா புலன் அப்படின்னு சொன்னாலே அங்க ஒரு கருவி அப்படிங்கிறது இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா மூக்கு இருக்கு, காது இருக்கு, நாக்கு இருக்கு, கண் இருக்கு, இதெல்லாமே ஒவ்வொரு கருவி. அப்போ அதற்குரிய அறிவு என்ன அப்படிங்கிறத ஈஸியா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சி படி அந்தந்த புலன்களை பற்றி ரொம்ப நுணுக்கமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சு அப்படின்னா சிகிச்சை அப்படிங்கிறத கொடுத்துக்க முடியும். ஆனா மனம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தனியான ஒரு புலன்களோ அப்படி இல்லைன்னா அதுக்கு ஒரு கருவியோ எதுவுமே கிடையாது. அது ஆக்சுவலா ஒரு சூக்கும கருவி. அப்ப அந்த மனதுக்கு நம்ம எப்படி சிகிச்சை கொடுக்கறது? என்னதான் இப்போ வந்து பேராசைக்காலஜி அப்படின்னு ஒரு கோர்ஸ் இருக்கு, அதுல மனதை பத்தி படிக்கிறாங்க, நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் எல்லாம் வந்திருந்தா கூட இன்னுமே மனம் ஆராய்ச்சி அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்கு. புது புது விஷயங்களை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அப்போ மனதை பத்தி முழுசா கண்டுபிடிச்சாங்களா அப்படின்னா இப்போ வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல. இந்த மனதின் உணர்வு இருக்கு பாருங்க, அது வந்து இரண்டு கூறுகளா இருக்காம். ஒன்னு, அது வந்து அறிவாற்றலாக இருக்கின்றது. அதாவது பல விதமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டு அதை என்ன பண்றோம், நம்முடைய நினைவுல வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா வேணுங்கிறப்போ அதை மறுபடியும் ஞாபகத்துக்கு கொண்டு வரோம். இன்னொன்று கற்பனை செய்வது. இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம். இப்ப இரண்டாவது கூறு அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னா இதயத்துல இருக்கு. அங்க இருந்துகிட்டு அது என்ன பண்ணுது, மூளையிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ண அலைகள், அந்த அலைகளுக்கு ஏற்றாற் போல இந்த இதயத்துடைய ரத்த ஓட்டத்தையும் சுவாச இயக்கத்தையுமே பாதிக்குது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க கோபமா இருக்கும் பொழுது உங்களோட மூச்சை கவனிச்சு பாருங்க. நீங்க சந்தோஷமா இருக்கும்போது உங்களுடைய மூச்சை கவனிச்சு பாருங்க. அமைதியா எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுடைய மூச்சு காத்தை கவனிச்சு பாருங்க. எல்லாத்துலயுமே வந்து டிஃபரன்ஸ் இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா இந்த இரண்டாவது கூறாக இருக்கக்கூடிய மனம்தான். அது இதயத்துல இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. எண்ண அலைகளுக்கு ஏத்தாற் போல இது எல்லாத்தையுமே மாத்திக்கிட்டே இருக்கு. இந்த மனசோட உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கூட அந்த மனசை தான் நம்ம கருவியா பயன்படுத்தி அதை தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. பாருங்க, மனசை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு மனசையே கருவியா பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. நம்முடைய மனமானது சுத்த உணர்வு மயமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா இந்த புருவ மத்தி தான். அதனாலதான் எப்பவுமே நம்முடைய மனசை புருவ மத்தியில நிறுத்தி பழகணும் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அந்த இடத்துல சுத்த உணர்வு மயமா இருக்கு. மனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல மட்டும்தான் அடங்கும், வேற எந்த இடத்துலயும் அடங்காது. நம்ம நம்முடைய புருவ மத்தியில கவனத்தை வச்சு பழகும் பொழுது என்ன நடக்குது, மன ஓர்மை அப்படிங்கிறது அதிகமாகுது. மன ஓர்மை அப்படிங்கிறது அதிகமாகும் பொழுது நமக்கு அறிவாற்றல் அப்படிங்கிறது பெருகுது. நம்ம இந்த மாதிரி மன ஓர்மை பயிற்சியில உட்காரத்துக்கு முன்னாடி செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் அவா, வெகுளி, மயக்கம் இந்த மூன்றையுமே நீக்க வேண்டியது. காரணம் என்னன்னா, இது நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்முடைய மனம் என்பது சுத்த மனமாக இருக்காது. அப்போ அசுத்த மனமாக இருக்கும் பொழுது இந்த மன ஓர்மையெல்லாம் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மை அப்படிங்கிறத விட கேடுதான் அதிகமா இருக்கும். ஸோ இந்த காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவா, வெகுளி, மயக்கம் இதை முதல்ல நீக்கணும். அன்பு நிறைந்த பண்புகளை வளர்த்து கொள்ளணும். இந்த அன்பு அப்படிங்கிறது நமக்குள்ளே பெருக பெருக நம்முடைய மனம் என்பது சுத்த மனமாக மாறும். இப்படி இருந்துகிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த நெற்றிக்கண் வழியாக உள்நோக்கி பார்த்து உண்மையை அறிய முயல வேண்டும். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அவா, வெகுளி, மயக்கத்தை நீக்கணும். அன்பு நிறைந்த பண்புகளை வளர்த்துக்கணும். மனதை சுத்த மனமாக மாற்றணும். அதுக்கப்புறம் தான் உள்நோக்கிய பயணம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல முயற்சியில நம்ம இருக்கும்பொழுது மனதின் உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். மனதின் உண்மை என்ன? மனம் அப்படிங்கிறது அறிவாற்றலின் திரட்சியாக விளங்குகின்றது. அறிவாற்றல்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். திரட்சினா என்ன? திரட்சி அப்படின்னா ஒன்று சேர்த்தல், குவித்தல் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த அறிவாற்றல் குவிந்திருக்கக்கூடிய ஒரு இடம் எது? நம்முடைய மனம். இந்த அறிவாற்றலுக்கு எது மூலமா இருக்கு? நம்முடைய சிறநடுவே இருக்கக்கூடிய இறை ஒளி அணு, நம்முடைய ஆன்மா.
இந்த இறை அணுக்குள்ள என்ன இருக்கு? கடவுளுடைய முழு விளக்கம் அப்படிங்கிறது அந்த இறை அணுக்குள்ள இருக்கு. கடவுளுடைய முழுமையான ஆற்றல் அப்படிங்கிறதும் அந்த இறை அணுக்குள்ள இருக்கு. அப்ப அந்த இறை அணு அப்படிங்கிறது கடவுளுடைய முழுமையான விளக்கம், அவருடைய முழுமையான ஆற்றல், இதை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சிறு வடிவம். நம்ம பேசுறது பார்த்தீங்கன்னா நம்முடைய சிறநடுல இருக்கக்கூடிய ஒரு ஆன்ம அணுவை பத்தி பேசுறோம். ஆனா அந்த அண்டத்துல எத்தனை கோடி அணுக்கள் இருக்கும் யாருக்குமே கணக்கு தெரியாது, எண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு அணுக்கள் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கு. இவ்வளோ அணுக்கள் இருந்தா கூட ஒரு ஆன்மாவானது இறை அனுபவத்தை பெறணும் அப்படின்னா அதற்கு ஒரு மனித தேகம் அப்படிங்கிறது தேவைப்படுது. ஆனா எடுத்த உடனே எந்த ஒரு ஆன்மாவுக்குமே மனித தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறது கிடையாது. ஏன்னா அறிவு வளர்ச்சி அப்படிங்கிறது படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமாக தான் வளரணும். அதற்கு ஏற்றாறு போல ஒரு தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. எப்ப நமக்கு 6 அறிவு அப்படிங்கிறது வருதோ அப்பதான் மனித தேகம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. இதுதான் வந்து நியதி எல்லாருக்குமே. அப்போ நம்முடைய மனதுக்கு ஆதாரம் எது அப்படின்னா அந்த இறை ஒளி அணுதான். அந்த இறை ஒளி அணுல இருக்கக்கூடிய இறை ஆற்றலின் ஒரு கூறு தான் நம்முடைய மனம். நல்லா கவனிங்க, அந்த இறை ஆற்றலின் ஒரு கூறு தான் நம்முடைய மனம். அப்போ இறை ஆற்றல் வேறு, நம்முடைய மனம் வேறு கிடையாது. இறைதான் மனமாக இருக்கின்றது. அப்ப உண்மையில் இருப்பது என்ன? அந்த இறை ஒளி மட்டுமே, அந்த அருள் ஆற்றல் மட்டும்தான் இருக்காங்க. இது வேறு அது வேறு நம்ம பிரிச்சு பார்க்க முடியாது. ஸோ அந்த இறை ஆற்றல் தன்னை எப்படி வெளிப்படுத்துது அப்படின்னா உணர்வாக வெளிப்படுத்துது. இப்போ உணர்வா வெளிப்படுத்தணும்னா அங்க என்ன தேவை? ஒரு உயிர் உடல் அப்படிங்கிறது தேவை. இந்த காரணத்துக்காக தான் ஒரு ஆன்ம அணுவை சூழ ஒரு உயிர் உடல் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த உயிர் உடல் மூலமாகத்தான் உணர்வு மயமாக இந்த இறை தன்னை வெளிப்படுத்தி கொள்கின்றது. இப்போ இது எல்லாத்தையுமே வச்சு நீங்க பார்க்கும்பொழுது உங்களுக்கு உண்மை அப்படிங்கிறது புரியும். அந்த இறை ஆற்றலின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய மனம், அதை நம்ம என்ன சொல்றோம்? நம்முடைய மனம் அப்படின்னு சொல்றோம். அப்ப நம்ம யாரு? அந்த இறை ஒளி அணு தான் நாம. ஸோ ஒரு மனிதனாகப்பட்டவன் எப்படி விளங்கிட்டு இருக்கான் அப்படின்னா, ஒரு மனிதன் என்பவன் தன்னுடைய உண்மை வடிவனாக ஒரு ஆன்ம அணுவாக உள்ளிருந்து கொண்டு அந்த அருள் ஆற்றலின் மூலமாக சுத்த மனம் என்பது விளங்கி கொண்டிருக்கின்றது. அதே அருள் ஆற்றலால தான் அதை சூழ ஒரு உடல் என்பது உருவாகின்றது. ஸோ இந்த புற உடல் அப்படிங்கிறது இந்த ஆன்மா விளங்கி வாழ்வதற்காக கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு அங்கம் தானே தவிர நாம் இந்த புற வடிவனன் கிடையாது. இந்த உண்மையை தெரிஞ்சுக்காம நம்ம என்ன பண்றோம்? தன்னைத்தானே ஒரு தேக வடிவனன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உலகத்துல இருக்கக்கூடிய அந்த இன்ப துன்ப சூழல்லையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா உண்மை அது கிடையாது. நாம் இந்த தேக வடிவனன் கிடையாது. இந்த தேகத்துக்கு உள்ள, அதாவது சிற நடுவுல இருக்கக்கூடிய ஆன்ம அணு வடிவனன் தான் நாம. இப்போ இங்க அடுத்த கேள்வி வருது. நம்ம வந்து ஒரு ஆன்மா வடிவனன் அப்படின்னு சொல்லிட்டோம். ஆன்மாவுக்குள்ள என்ன இருக்கு? ஆன்மா அணுவை பத்தி நம்ம இதுக்கு முன்னாடி சொன்னோம். ஒரு ஆன்மா அணுவுக்குள்ள இறைவனுடைய முழுமையான விளக்கம், இறைவனுடைய முழுமையான ஆற்றல் இரண்டுமே இருக்கு. அப்போ அந்த இறை அணுவும் இறைவனும் இரண்டு படாமல் ஒன்றாக இருக்கின்றார்கள். அப்போ உண்மையிலேயே நான் அப்படின்னு சொல்லும்போது நான் வேறு இறைவன் வேறு கிடையாது, இறைவனே நானாக இருக்கின்றார் அப்படிங்கிறதான் உண்மை. இதை நமக்கு தெரியாத காரணத்தால தான் நம்ம என்ன சொல்றோம், நாம் வேறு இறைவன் வேறு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இறைவன் எங்கேயோ இருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒவ்வொரு கோயிலா போய் இறைவனை தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த கருத்தை தான் சிவவாக்கியர் பாடல்லே நம்ம பார்க்குறோம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய். நமக்கு உள்ள கலந்திருக்க ஜோதியை எங்கெங்கேயோ போய் தேடிக்கிட்டு இருக்கியேடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதுதான் உண்மை. ஆக்சுவலாக நீங்கள் கோயிலுக்கு போங்க, ஆனால் கோயிலுக்கு போகும்போது அந்த கடவுளை எப்படி தெரியுமா பார்க்கணும்? இப்போ நீங்கள் கண்ணாடி முன்னாடி நிற்கும் பொழுது உங்களுடைய முகம் தெரியுமா? அதே போல இறைவனை நீங்கள் பார்க்கும் பொழுது அகக்கண்ணாடியில், அதாவது நமக்கு உள்ளே அகத்தே இருக்கக்கூடிய அந்த ஒரு இறைவனை வெளியே நாம் காண்கின்றோம். வெளியில இருக்கிறது ஒரு கண்ணாடி, நமக்குள்ள இருக்கிற இறைவனை தான் நம்ம அங்க பார்க்கிறோம். இதுதான் உண்மையான இறை வழிபாடு. இப்படி நீங்க கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணி பாருங்க, உங்களுக்குள்ள எவ்வளவு மாற்றம் வருதுன்னு பாருங்க. சரி, இப்போ நம்ம பேக் டு டாபிக் போலாம். நம்ம எங்க முடிச்சோம்? நாம் என்பது அந்த இறை ஒளி வடிவம் அப்படின்னு சொன்னோம். அந்த அருட்சக்தி இருக்கு பாத்தீங்களா, இறைவனுடைய அந்த பெரும் சக்தி. அதை தான் நம்ம பல இடங்கள்ல பல உயிர் வடிவங்களா பார்க்கிறோம், பல தேக தோற்றங்களா பார்க்கிறோம், உயிர் உணர்வு ஆற்றலா பார்க்கிறோம். அப்ப எல்லாமுமே என்னது? அந்த இறை ஒளி ஆற்றல் தான், வேற எதுவுமே கிடையாது. இந்த ஒரு பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி கடைசியா ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேங்க. இப்போ இவ்வளோ நேரம் நீங்க இந்த பதிவை பார்த்தீங்க. இதுல நம்ம என்ன சொன்னோம்? நாம் ஒரு இறை ஒளி அணு வடிவனன் அப்படின்னு சொன்னோம். இந்த பதிவு பார்த்து முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுவோம்? பழைய வாழ்க்கைக்கு போயிடுவோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. நீங்க தினமுமே உங்களை நீங்க ஞாபகப்படுத்திட்டே இருங்க. நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு நான் ஒரு இறை ஒளி அணு வடிவினன் அப்படிங்கிற ஒன்றை மறுபடியும் மறுபடியும் உங்களுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. இப்ப நீங்க இறை ஒளி அணு வடிவினன் அப்படின்னா நீங்க பார்க்கக்கூடிய அந்த நாய், கழுதை, பூனை எல்லாமே சரி இறை ஒளி அணு வடிவினன் தான். கரெக்டுங்களா? அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய சக மனிதர்கள் அவர்கள் எல்லாருமே யாரு? இறை ஒளி அணு வடிவினன் தான். உங்களை மாதிரி தான் அவங்களும். ஸோ நாம் வேறு இறைவன் வேறு கிடையாது. அப்போ நீங்க வேறு இறைவன் வேறு கிடையாது. அதே மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய அந்த சக மனிதர்கள் அவர்கள் வேறு இறைவன் வேறு கிடையாது. ஸோ எல்லாமாக இருக்கக்கூடியது அந்த இறை ஒன்று தான். அப்போ நீங்க வேறு அவர்கள் வேறு கிடையாது. இதை நீங்க உங்களுக்குள்ளேயே அப்பப்போ அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது உங்களுக்கு மறந்து போயிடும். ஆனா இந்த உணர்வுலயே நீங்க இருந்தீங்கன்னா அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, வேற மாதிரியான ஒரு அனுபவம். இந்த உணர்வு நிலையில நீங்க இருக்கும் பொழுது உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வராது, காமம் அப்படிங்கிறது வராது, வெறுப்பு அப்படிங்கிறது வராது. ஏன்னா நீங்க வேற அவங்க வேற அப்படின்னு நினைக்கும் பொழுது தான் அந்த இடத்துல வேற ஒரு உணர்வு வரும். நீங்க வேற அவங்க வேற கிடையாது அப்படின்னு நினைக்கும் பொழுது ஏன் நமக்கு கோபம் வெறுப்பெல்லாம் வரப்போகுது? இதை நீங்க தினமும் பயிற்சி பண்ணி பாருங்க, உங்களுக்கு ஒரு புது விதமான அனுபவம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இதோட நான் இந்த ஒரு பதிவை முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய கருத்துக்கள் இருக்கும், அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எல்லா கமெண்ட்ஸுமே படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். So thank you so much for வாட்சிங். Take care, bye.